INDIA கூட்டணி தங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத நிலையில் rahul gandhi ஒரு சிறந்த பிரதமராக இருப்பார் என்று priyanka gandhi தெரிவித்துள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் பாஜகவை எதிர்க்கும் நோக்கில் பல்வேறு கட்சிகள் ஒன்றிணைந்து INDIA கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். ஆனால் இந்த கூட்டணி உருவெடுத்தது முதலேயே பாஜக முன்வைக்கும் ஒரே குற்றச்சாட்டு யார் INDIA கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் என்பதுதான். மேலும் 7 நாளுக்கு 7 பிரதமர் இருப்பார்கள் என்றெல்லாம் பாஜகவினர் INDIA கூட்டணியை கிண்டல் செய்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் Congress இன் முன்னாள் தலைவர் rahul gandhi பிரதமராக பதவியேற்பாரா என்ற கேள்விக்கு முதல் முறையாக priyanka gandhi பதிலளித்துள்ளார். இந்தியா டுடே செய்தி நிறுவனத்திற்கு பிரத்யேகமாக பேட்டியளித்துள்ள அவர் Congress இன் வியூகம் மற்றும் rahul gandhi இன் எதிர்காலம் குறித்த பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் rahul gandhi பிரதமராக பதவியேற்பாரா என்ற கேள்வியை நெறியாளர் முன்வைக்க அதற்கு பதிலளித்த priyanka gandhi, rahul gandhi எப்போதும் மக்களுக்காக நிற்பவர், இந்த நாட்டின் நாடி துடிப்பை நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார், rahul gandhi ஒரு சிறந்த பிரதமராக இருப்பார் என்று priyanka gandhi தெரிவித்துள்ளார். மேலும் அவருக்கு இந்து மதம் பற்றி நன்கு தெரியும். இது குறித்து விவாதம் நடத்த பிரதமர் மோடியே வந்தாலும் rahul gandhi இடம் பேசி வெல்ல முடியாது. rahul gandhi யாரை கண்டும் அஞ்ச மாட்டார். நாட்டில் எந்த தலைவரும் இந்த அளவுக்கு குறிவைத்து தாக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் என்று priyanka gandhi தெரிவித்துள்ளார். யார் பிரதமர் வேட்பாளர் என்று கேள்வி எழுப்பி வரும் நிலையில் priyanka gandhi இது போன்ற கருத்தை தெரிவித்துள்ளது கவனத்தை ஈர்த்துள்ளது. எனினும் INDIA கூட்டணியில் Congress அங்கம் வகிப்பதால் பிரதமர் வேட்பாளரை INDIA கூட்டணி தலைவர்களே தேர்ந்தெடுப்பார்கள் என்று priyanka gandhi சொல்லி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.